வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARA Kannan. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, சைவம் சாப்பிடலாமா அசைவம் சாப்பிடலாமா, இதுக்குள்ள வேறுபாடு என்ன அப்படின்றத வந்து இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விளக்கம்தான். இது யாருடைய வற்புறுத்தலோ யாருடைய கருத்தோ என்னுடைய கருத்தை திணிப்பதற்கு அல்ல. இதை வந்து ஒரு புரிதலுக்காக, இதனால் ஏற்படும் மாற்றங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு உந்து சக்தியாக, ஒரு வெற்றி பாதையின் ச சக்தியாக ஒரு உன்னத நிலையை அடையுதுன்னா அது வந்து இந்த பிரபஞ்சத்தை சேரும். பொதுவாக சைவம் சாப்பிட்டாலும் சரி அசைவம் சாப்பிட்டாலும் சரி, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த உடலில் ஏற்படக்கூடிய சக்தி வேறு விதமாக இருக்கும். சைவம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஒரு விதமான குணாதிசயங்களும் அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஒரு விதமான குணாதிசயங்களும் இருக்கும். இதே அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் நல்ல குணங்களை பெற்றுக்கொண்டிருப்பார்கள் அவர்கள். அதில் எந்த கருத்தும் மாறுபட்ட கருத்து எதுவும் கிடையாது. ஏன்னா அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், இப்போ ஒரு சில விஷயங்களை வந்து அசைவம் சாப்பிட்டுட்டு அவர்கள் வந்து அதி அற்புதமான பழக்க வழக்கங்களை வைத்து கொண்டிருப்பார்கள். இப்போ சைவம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நல்ல கொடூரமான குணங்களை கொண்டிருப்பார்கள். இதில் எங்கே வேறுபடுது அப்படின்னா, நாம் கடைபிடிக்கக்கூடிய செயல்களில் தான் இருக்குது. மனம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மை அவர்கள் வந்து பழக்கப்படுத்திக்கிட்டே வர்றது. எப்பொழுதுமே அன்பு, கருணை, தயை இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து எதை சாப்பிட்டாலும் அது வந்து மேலோங்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க எப்பொழுதுமே குழந்தையிலிருந்தே அவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது. ஒருத்தர் மீது வந்து அளவு கடந்த அன்பு, பிறர் உயிரிடத்தில் வந்து க ஜீவகாருண்யம் இதெல்லாம் வந்து பார்க்கறது. அதுக்கு வந்து அவர்களுடைய குல வழக்கத்துப்படியோ அவர்களுடைய சமுதாய வழக்கத்துப்படியோ அவர்களுடைய சுற்று வட்டாரங்கள் அவருடைய வசிக்கக்கூடிய இடங்களை பொறுத்து அவர் சைவம் அசைவம் ஏதோ ஒன்று சாப்பிட்றாரு. அவர் நல்லா இருக்கார், அவரை பற்றி நமக்கு கவலை இல்லை. இப்போ சைவம் சாப்பிட்டு கொடு கொடூரமான குணங்களை கொண்டு இருக்கிறவர்கள், கோபம், குரோதம், மதம், ஆச்சரியம் என்ற விஷயங்களை வந்து அதிகமாக மேம்படுத்தி மற்றவர்கள் மீது வந்து எரிஞ்சு விழுறது, அவர்களுடைய செயலே வந்து பார்த்தாலே பயமாக இருக்கும். அந்த மாதிரி செயல்கள்லாம் இருக்கிறது. ஏன்னாக்கா அவர்களுடைய இயற்கையாகவே அந்த குணங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறார். அது சைவம் சா அசைவத்துக்கு வந்து வேறுபாடு இல்லை.
ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? எப்பொழுதுமே அனுபவத்தை வைத்து தானே வந்து காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்குது. கிரேதா திரேதா தோபரா களி பயணம் பண்ணிட்டு இருக்கு. பல லட்சம் ஆண்டுகள் வந்து கடந்து வந்திருக்கு இந்த புவி உலகத்தில் மனித உயிரினங்கள் வந்து வாழ்ந்த காலங்கள். அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த உடம்பு, மனிதனுடைய உடம்பு வந்து சைவத்தை தழுவி இருக்குது. அதிக சந்தோஷம், அதிக வெற்றி, அதிக இன்பம் அப்படின்னு சொல்லலாம். சிற்றின்பம் பேரின்பம்னு இருக்குது இல்லை, அதில் அதிக துன்பங்களை தரக்கூடிய, தொந்தரவுகளை தரக்கூடிய அசைவத்தை தழுவாத சைவத்தை தழுவி ஒரு மனிதன் வாழும் பொழுது அவருடைய உடம்பு வந்து சைவத்தை தழுவி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். சரி, வேற வழியே கிடையாது. கடினமான உழைப்பு, கடினமான செயல்கள் செய்கிறவங்க வந்து அசைவத்தை உண்டு அதன் மூலியமாக சரீர பலத்தை கூட்டி அந்த வேலைப்பாடுகளை செய்வாங்க. அவங்களுக்கு வந்து இந்த க கருத்து இல்லை. அப்போ வந்து இது எதுக்கு தான் அப்படின்னா, எனக்கு தேவையே இல்லை அதிகமான சக்தி நான் செய்கிற வேலைக்கு. ஆனால் அதை மீறி கலாச்சாரன்ற பேரில் வந்து அசைவத்தை எடுத்து உடலையும் கெடுத்து உள்ளத்தையும் கெடுத்துக்கிறது, அது கூடாதுன்றது தான் இந்த பதிவு. சரிங்க ஐயா, அப்போ வந்து சைவத்துக்கும் அசைவத்துக்கும் என்ன ஒரு சின்ன வித்தியாசம் சொல்கிறேன், இது வந்து புரிதல் இருக்கா பாருங்க. ஒரு உயிரினம் அதனுடைய இனவிருத்தி யாரை சார்ந்து காணப்படுதோ, இப்போ வந்து தாவரங்களை எடுக்கக்கூடிய சைவம், தாவரங்களை எடுத்துக்கிறது சைவம். அந்த தாவரங்கள் தன்னுடைய இனத்தை விருத்தி செய்வதற்கு யாரோட உதவியாவது தேடும். இப்போ மாமரம் இருக்க வச்சுங்க, அந்த மாமரத்தினுடைய பூ வந்து பூக்கும் பொழுது அதனுடைய மகரந்தத்தை வண்டுகள் வந்து கடத்தும். இன்னொரு பூவுக்கும் இன்னொரு பூவுக்கும் கடத்தும் போது அது மூலிமா கருவுற்று காய் காய் காய்த்து பழமாக்கும். அந்த பழத்தை நாம் மனிதர்கள் உண்டு விதையை எடுத்து போய் ஒரு இடத்துக்கு போடணும். அப்போ அதனுடைய இன விருத்தியை என்ன பண்ணும், அது உண்டு பண்ணும். அந்த கொட்டையில் இருக்கக்கூடிய சதையை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அந்த கொட்டையை எடுத்து போய் இன்னொரு இடத்த போடுறோம், அது மரமாக மாறி போகுது. அப்போ வந்து தன்னுடைய இனச்சேர்க்கை செய்கிறதுக்கு வண்டு பயன்படுது, மனிதன் பயன்படுறான், ஏதோ ஒரு ஜீவன் பயன்படுது அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை போடுறதுக்கு. அந்த தாவர வகைகளை மனிதன் உண்ணலாம்.
இதோ அசைவம் வில உணவு என்று சொல்லக்கூடிய ஆடு, மாடு, கோழி மற்ற உயிரினங்கள்லாம் வந்து அதுங்க ஒன்று சேர்றதுக்கு இன்னொரு ஆள் தேவைப்படாது. தன்னுடைய இனத்தை விருத்தி செய்வதற்கு இன்னொரு ஆள் தேவைப்படாது. மனிதனை போலவே அது. அதனால்தான் மனிதனு போலவே சில மிருகங்கள் மிருக ஜீவன்கள் வந்து அறிவிருந்து காணப்படும். வீடியோக்களில் ரீல்ஸில் நிறைய பார்ப்பீங்க. சிங்கம், புலி, நாய், பூனை, கரடி எல்லாம் வந்து மனிதனை போலேயே ஒரு சில தயவு தாட்சணைகள் போடுற போன்ற வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு உயிரை காப்பாற்றுறது, உதவி செய்கிறது, அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. அது ஏன்னா தன்னுடைய இனவிருத்தியை இன்னொருவருடைய உதவி இல்லாமல் தன்னுடைய இனத்தை உற்பத்தி செய்து வாழும் உயிரினங்களை கொன்று அதை வந்து புசிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வள்ளலார் அவர்கள் சொல்கிறார். வள்ளலார் அவர்களுடைய காலத்துக்கு முன்னாடியே திருமூலரும் சொல்கிறார். அப்போ இது இதில் வந்து நம்ம கவனிக்கப்படுறது என்னன்னா, ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறுவது, அதுதான் வந்து நம்மளுடைய பண்டைய நாகரிக முறையே. அதுதான் அதுதான் பழைய காலத்து லட்ச ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் வந்து பணம் காசுலாம் கிடையாது. என்கிட்ட வந்து ஒரு பொருள் இருக்கும், மற்றவங்ககிட்ட ஒரு பொருள் இருக்கும். என்கிட்ட இருக்கிற பொருளை எடுத்து போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளை நம்ம வாங்கிக்கிறது. அதை பண்டைய மாற்று முறை. அந்த போல இருக்கக்கூடிய தாவர உயிரினங்கள் வந்து அது ஒன்று கொடுக்குது, நாம் ஒரு உதவி அதுக்கு செய்கிறோம். அந்த உயிரினத்தை நாம் உண்பதால் அது பேர் வந்து சைவம். அந்த சைவ உணவை நாம் உட்கொள்ளும் போது சரீரமும் மனமும் ஒரு சேர அமைந்து பேரின்பத்தை பெறலாம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதனால வந்து எந்த ஒரு குற்றமும் கிடையாது. அதனால் அசைவம் சாப்பிட்றது வந்து ஒரு பெரிய பெரிய மகா பாவம் கிடையாது. அதை உடனே அசைவத்தை சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் பேரின்பத்தை அடைய வேண்டுமானால் நீங்கள் வந்து ஏதோ ஒரு மதம், அவர் எந்த மதமாக இருக்கீங்க, அவருடைய ஆண்டவனை ஒன்று சேரணும்னா நீங்கள் அசைவத்தை உண்டு ஒன்று சேர முடியாது. உங்களுடைய உடல் உங்களுடைய மனம் ஒன்று சேர வைக்காது. அதுவே சைவத்தை தழுவி ஒரு உயிரினத்தின் மீது காட்டக்கூடிய ஜீவகாருண்யம் என்று சொல்லக்கூடியது, அது அன்பு, தயை, இது மேலோங்கும் போது தான் மற்ற உயிரினத்தின் மீது வந்து அந்த கருணை வரும். அப்படி பார்க்கப்படும் போது அசைவத்தை நாம் உண்ணும் எண்ணம் வராது.
இந்த விஷயத்தை தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்களே கண்டி பல விஷயங்களில் இப்போ சிவவாக்கியர் சொல்லுவார், அசைவத்தை சாப்பிட்றவனுக்கு வந்து வேறு செயலா இல்லை சைவத்தை சாப்பிட்றவனுக்கு வேறு செயலான்னு கேள்வி கேட்டிருப்பார். அப்போ அதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னா வேறு மாதிரி புரிதல் ஏற்படும். இதே வள்ளலார் அவர்கள் வந்து அசைவத்தை வந்து சுத்தமாக முற்றிலும் மறுக்கிறாரு. இது என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய செயல்கள் வந்து காலங்காலமாக கடந்து வருது. நாம் கடைசியாக நம்மளுடைய முன்னோர்கள் யார் எதை சொல்லியிருக்காங்களோ சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம வந்து பலன் பெறணும். அந்த பலன் பெறுவதற்காக மட்டும்தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். மற்ற விஷயத்துங்களில் யாரையும் யா எதையும் செய்ய சொல்லி வற்புறுத்தலை. சைவம் அசைவம், அதில் வந்து சைவத்தை தழுவி மனிதன் வாழும்பொழுது அவன் பேரின்பத்தை பெறுவதற்கு உகந்த உடலாக அவன் காணப்படும் இல்லற வாழ்க்கை. அதுவே அசைவத்தை தழுவும் போது அவருடைய உடலும் அவருடைய மனமும் ஒன்று சேர்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. அவ்வளோதாங்க கண்டி இருக்கிற காலங்கள் வந்து மிக குறைவான காலம். அதில் வந்து உடலையும் உள்ளத்தையும் பண்படுத்துறதுக்கு அந்த அசைவ உணவு வந்து வழிவகுக்காதுன்றது தான் என்னுடைய கருத்தை கண்டி மற்ற விஷயத்தில் நான் வந்து உள்ளே வரல. அப்போ வந்து ஒரு உயிரினம், அது தாவர உயிரினம், அதுங்களுக்கும் வந்து உணர்வுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆய்வில் சொல்கிறாங்க, அதுங்களை வந்து கொல்லும்போது அப்படின்னு. ஆனால் அந்த உயிரினங்கள் அப்படி கொன்று புசிப்பதால் எந்தவித உடல் உபாதைகளும் நமக்கு கிடையாது. சைவத்தில் எது ஒன்றுமே அளவான உணவு, அளவான போகம், அளவான இன்பம் எது இருக்குதோ அந்த உடல் அந்த மனம் பேரின்பத்தை அடையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாமே அளவோடு இருக்கும்பொழுது அமுதமாக, அமுதம் பருகும் உடலாக இந்த உடல் மாறுகிறது. இதை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து விளக்கி தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் சைவம் அசைவம் இதில் எதை சாப்பிடணுன்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்பொழுது தெரியாது, காலங்கள் கடந்து வரும்போது வள்ளலார் அவர் தான் சொல்கிறாரு, காலம் ரொம்ப கம்மியாக இருக்குது, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அப்படின்னா அது பேர் என்னன்னா, சைவத்தை உண்டு இறைவனை பேரின்பத்தை, அதாவது ஒரு மூணு நிமிஷத்தில் கிடைக்கக்கூடிய இன்பம் அதுவே இன்ட்டு பல ஆயிரம் ஆண்டுகள் பல ஆயிரம் மடங்கு கிடைக்குதுன்னா அது எப்படி இருக்கும்?
ஏன்னா யுகங்கள் கடந்து அது காணப்படும் அந்த பேரின்பம். அதனால தான் அது மீது வந்து இச்சை கொள்ளுங்கள் அப்படின்றார். அப்போ வந்து இறைவனுடைய திருவடியை சேர்வதற்கு இது வந்து நான் சொல்கிறது அனைத்துமே வந்து இறைவன்பால் அன்பு கொண்டவர்களுக்கும், இறைவன்பால் காதல் கொள்பவர்களுக்கும், இறைவன்பால் இச்சை கொள்பவர்களுக்கும் சைவத்தை தழுவுங்கள். இதுதான் வந்து சுருக்கமாக வந்து நான் சொல்கிறேன். மற்றதை பற்றி மற்றவங்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. அப்போ ஒரு மனிதன் இறைவனை அடைய வேண்டுமென்றால், இறைவனுடைய திருவடியை சேர வேண்டுமென்றால், பேரின்பத்தை பெற வேண்டுமென்றால் சைவத்தை தழுவி சைவத்தை உண்டு இறைவனோடு தழுவுங்கள் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ மூலிமா விளக்கம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களை அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.